அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நம்மளுடைய வாழ்வில் நம்மில் அனைவருக்கும் பெரிய ஆசைகளும் சிந்தனைகளும் இருக்கும். ஆனா அதற்கான பொருளாதாரம் நம்மிடம் இல்லாததால அதற்காக எல்லாவற்றையுமே தள்ளி வைத்து கொண்டே வருகிறோம். எப்பொழுதுதான் பொருளாதாரம் மேம்படும், இந்த பிரச்சனை நீங்குமா அல்லது இந்த பிரச்சனை நமக்கு மட்டும்தானா என்றோ நினைக்கிறோம். ஆனா எல்லோருக்கும் இதே போன்ற ஏதாவது ஒரு மனநிலையில் தான் இருப்பது நமக்கு தெரியாது. தனிநபரனுடைய இயக்கமானது பிறந்த கால நேரத்தையும் நிகழ்கால கோச்சாரத்தையும் அடிப்படையாக கொண்டே இயங்குது. பெரிதளவு மாற்றம் செய்ய முடியாவிட்டாலும் முடிந்தளவு மாற்றத்தை ஜோதிடத்தினுடைய அடிப்படையில், அது மட்டும் இல்லாம கிரக நிலைகளுடைய அடிப்படையில நம்மால் தவிர்த்து கொள்ளலாம். அப்படி நமக்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்து கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரியான பரிகாரங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இல்லத்தில் லக்ஷ்மி குடியேற நீண்ட நேரம் தூங்குதல், சோம்பேறித்தனம் கூடாது. பணத்தை கணக்கு வைத்து செலவு செய்ய வேண்டும். இடது கையால் பிறருக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பிறரின் நல்வாழ்வை கண்டு பொறாமை கொள்ளக்கூடாது. ஒருவர் நமக்கு செய்த நன்றியை என்றென்றும் மறக்கக்கூடாது. காசுகளை தூக்கி எறிந்து விளையாடுவது கூடாது. கோபத்தை தவிர்க்க வேண்டும். சிரித்த முகத்தோடு அனைவரையும் உபசரித்து பேச வேண்டும். காலை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். வாசல் படியில் உட்கார்வதை தவிர்க்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் தலைவாரக்கூடாது. இரவு நேரங்களில் துணி துவைக்க கூடாது. வீடு பெருக்க கூடாது. அளவோடு ஆசைப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பலன் தரும் விதத்தில் தமிழகம் முழுவதும் எண்ணற்ற கோவில்கள் இருக்கின்றன. நமது ராசிக்குரிய கோவில் எது என்பதை ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து அந்த ஆலயத்திற்கு எந்த நாளில் சென்று வழிபட வேண்டும் என்பதை அறிந்து செயல்பட்டால் நமக்கு நற்பலன்கள், செல்வ நிலை கிடைக்கும். இறைவன் சன்னதியில் எந்த ஊரை பார்த்து எந்த லக்னத்தில் எந்த பாடல் படித்து வழிபட வேண்டும் என்பதை எல்லோரும் முன்னோர்கள் முறையாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை கடைபிடித்தால் அடுத்த நாளே நமக்கு நற்பலன்கள் வந்து சேரும். உங்களுக்கு யோக பலன்கள் பெற்ற நாள் எது என்பதை சுய ஜாதக ரீதியாக கண்டறிந்து வரம் தரும் நேரம் பார்த்து வழிபட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும்.